ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்கள் உறுதியோடு வைத்தால் அல்லாஹ் பறவைகளுக்கு உணவளிப்பது போல் அல்லாஹ் உங்களுக்கும் உணவளிப்பான். ஆனால் அந்த பறவை தன்னுடைய பாதையில் கிளம்பி செல்கிறது. காலையில் வயிறு காலியாக கிளம்பி செல்கிறது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு. நோயா அதனுடைய காரியத்தை காரணியை நோக்கி நீ கிளம்பி செல் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு. செல்வத்தில் சோதனையா அதை வெளியாக்குவதற்குரிய காரணிகளை நோக்கி கிளம்பி செல் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு. குடும்ப வாழ்வில் பிரச்சனையா, இப்படி வாழ்வில் சிரமங்களால் சோதிக்கப்படுகிறீர்களா, சிரமத்தை வெளியேக்குவதற்குரிய வழியை உங்களால் முடியும் அளவிற்கு காரணிகளை எடுத்துச் செல்லுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பயணத்தை நோக்கி அந்த பறவை காலையில் வயிறு காலியாக செல்கிறது, மாலையில் வயிறு நிரம்ப திரும்பி வருகிறது அல்லாஹ்வின் மீது கொண்ட நம்பிக்கையால். அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா குல்ல.